Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜாக்கெட் தையல் வகுப்பு 2, அதாவது 36 inch ஜாக்கெட்டு, பானைக்கு பின்கழுத்து பானைக்கு முன்கழுத்து ரவுண்ட் நெக்கு, முன்பக்கம் நேர் கட்டிங் போட்டு நம்ம எல்போ ஸ்லீவ் போட்டு கட் பண்ணி வச்சுருந்த ப்ளவுஸை இப்போ வகுப்பு 2ல் நம்ம முன்பக்கத்தை எப்படி தைக்கிறது, அதாவது முன்பக்கம் பட்டி, உங்களுக்கு முன்பக்கம் கப் ஷேப்பு, கொக்கி பீஸ் வைக்கிறது எல்லாமே வந்துடும். முன்பக்கம் ஃபுல்லும் நம்ம முடிக்கிறது. இப்போ முன்பக்கம் முழுசுமே நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்றத தையல் வகுப்பு 2ல் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கட்டிங் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு நீங்கள் மேலே ஐ பட்டனை செலக்ட் பண்ணி ஐ பட்டனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் லிங்க்கு கொடுக்குறேன், அதையும் போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக்குக்கு பக்கத்துலேயே ஹைப்புன்ற ஒரு பட்டன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு போய் சென்றடையும். அப்படிங்கிறப்ப நிறைய பேர் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி இந்த 36 inch ப்ளவுஸு நேர் கட்டிங்கில் முன்பக்கத்தில் கப் ஷேப்பு எப்படி பிடிச்சி நம்ம தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். எப்பயுமே முதல்ல நம்ம பட்டியை தைச்சுக்கிறோமோ. பட்டி வந்து 4 பட்டி, 4 பட்டி இருக்குது. ஒரு பக்கத்துக்கு 2 பட்டி மாதிரி நம்மளுக்கு ப்ளவுஸில் 1 மீட்டர்னால நம்ம வெட்டிட்டோம். இது இந்த கணம் பத்தாது அப்படிங்கிறனால நான் வேறு காட்டன் துணியிலையும் உங்களுக்கு நான் 2 பட்டி வெட்டியிருக்கேன். இதை விட கனமான துணினாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த 2 பட்டி இப்படி வச்சுக்கிறோம். இது மேலே இந்த பட்டி என்ன ஆகும்னா நடுவில் உள்ளே போயிடும். இப்படி வச்சுக்கிறோம். இப்போ அடியில் 2 ஜாக்கெட்டோட பட்டி வச்சுருக்கோம், மேலே வந்து நம்ம உள்ளே கொடுக்குற பட்டி வச்சுருக்கோம். இப்போ இது மூணையும் சேர்ந்தாப்புல வச்சு நம்ம தைச்சிடலாம். இந்த மாதிரி பட்டி 3 பட்டியும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி மேலே வச்சுக்கோங்க. கீழே கொஞ்சம் கூட குறைய வந்தாலும் நம்ம அரை இன்ச்சு தப்போம் இல்லையா, அந்த இதில் உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலே நான் ஜாக்கெட் பட்டி வச்சுருக்கேன். அடியில் அப்படியே இப்படி வச்சுருந்ததை இப்படி திருப்பி போட்டாச்சு. போட்டுட்டு நம்மளுக்கு தைக்க வேண்டிய அளவை நம்ம மார்க் பண்ணியாச்சு. தையலுக்கு நம்ம கீழே ஒரு அரை இன்ச்சு விட்ருக்கோம், அதே அளவுக்கு தான் தைக்கணும். நீங்கள் இதை ஏற்றி இறக்கி தைக்கிறப்போ உங்களுக்கு சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு ஏற்றி இறக்கி வரும். அதனால் என்ன அளவு நம்ம பட்டி ஜாக்கெட் வெட்டுற அளவில் தையலுக்குன்னு எவ்வளோ அளவு விட்ருக்கோமோ அதே அளவு தான் நம்ம ஒவ்வொன்றிலையும் நம்ம பார்த்து பார்த்து தைச்சிட்டு வந்தால் தான் உங்களுக்கு சைட் ஜாயிண்ட்லேயும் எல்லாமே சரியாக வரும். இப்போ நான் வந்து அரை இன்ச் அளவு தையலுக்கு விட்ருக்கோம், அதே அளவுக்கு தைச்சிடலாம்.
இப்போ அரை இன்ச் அளவுக்கு நம்ம பாருங்கள், இந்த பட்டியை ஒரு பட்டியை மட்டும் இப்படி எடுத்தோம்னா இந்த வெளிப்பக்கம் உள்ளே கொடுக்குறதுக்கு நம்ம உள்பட்டி வெட்டியிருந்தோம்ல வேறு கலர், அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெளியில் தெரியாத மாதிரி நமக்கு வச்சுக்கலாம். இது உள்ளே போயிடும். இந்த பிசுரை இந்த பட்டி பக்கம், அதாவது வெளிப்பட்டி வேறு பட்டி வேறு துணியில் வெட்டின பக்கம் வச்சுட்டு இப்படி பிடிச்சி நீங்கள் இழுத்து ஒரு அமுக்கு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக படிமான தையல் சரியாக வரும். அமுக்கு தையல் நம்ம போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ கீழே நம்ம அமுக்கு தையல் போட்டதை சரியாக வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், மேலே அந்த 3 பீஸும் சரியாக இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு தையல் போட்டுடலாம். இது 3 வந்து நம்ம முன்பக்கம் கப் ஷேப் வச்சு தைக்கையில் இது விலகிடக்கூடாது, அதுக்காக தான் இதை மூணையும் சேர்த்து தைக்கிறோம். இப்போ நம்ம பட்டி ஒரு பக்கத்துக்கு தேவையான பட்டி தைச்சாச்சு. இதே போல் தான் அடுத்த பட்டியும் தைக்கணும். நம்ம தைச்சு எடுத்தோம். ரெண்டு பக்கம் பட்டியும் தைச்சாச்சு. அடுத்ததாக நம்ம நேர்கட்டிங்கில் முன்பக்கம் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முன்பக்கத்தில் எப்படி கப் ஷேப் பிடிக்கிறது அப்படின்றத பார்ப்போம். முன்பக்கத்தில் நமக்கு வலது பக்கம் இடது பக்கம் 2 பீஸ் இருக்கும். இப்போ கழுத்து பகுதியில் மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு இடைவெளி விடணும். அது வந்து 2.5 இன்ச்சு பாருங்கள், 2.5 இன்ச்சு குறிச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக தான் நம்ம மெயின் டாட் பிடிக்கணும். மெயின் டாட்டுக்கு வந்து நான் 2.5 இன்ச்சு வைக்கிறேன். நேர் கட்டிங் கப் ஷேப் வந்து எடுப்பாக வேண்டாம் அப்படின்றவங்களுக்கு நான் 2.5 வைக்கிறேன். இதே இது நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டு நீங்கள் இதே அளவே வைக்கலாம். கிராஸ் கட்டிங்கிறப்ப எடுப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு இன்னுமே வந்து எங்களுக்கு கப் ஷேப் நல்லா எடுப்பாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் தாராளமாக இந்த மெயின் டாட்டோட அகலம் வந்து 3 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த 36 இன்ச்சு சைஸுக்கு. இதுலேயுமே வந்து கப் ஷேப் வந்து ரொம்ப எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு 2 கூட வச்சுக்கலாம். நீங்கள் நான் வந்து நார்மலாக இருக்கும், எடுப்ப ரொம்ப தூக்கலாகவும் இல்லாமல் பார்வையாக இல்லாமல் நார்மலாக கப் ஷேப்பு உடம்புல ஒட்டினாப்பில் இருக்கும் அப்படிங்கிறப்ப நீங்கள் 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த 2 மெயின் டாட்டுக்கு இடைவெளி 2.5 இன்ச்சு பாருங்கள். இங்கேருந்து இந்த இடைவெளி 2.5, இந்த மெயின் டாட்டோட அகலம் 2.5 இன்ச்சு. இதை நம்ம குறிச்சாச்சு. இப்போ இந்த மெயின் டாட்டுக்கு குறிச்சாச்சு. அடுத்ததாக இந்த கழுத்து பகுதியில் உள்ள டாட்டு, இது ரெண்டை நீங்கள் இப்படி குறிச்சிக்கிட்டாலே போதும், சல்லுன்னு நீங்கள் ஜாக்கெட்டில் டாட் பிடிச்சிடலாம். சீக்கிரமாகவும் நம்ம தைச்சிடலாம் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால். இப்போ இந்த கொக்கி பீஸ் வளைய பீஸ் வைப்போம் இல்லையா, இந்த இடத்துல கழுத்து பகுதியில் சமமாக இப்படி சரியாக வச்சு மடிச்சுக்கிட்டு இந்த இடத்த இப்படி மார்க் பண்ணிடுங்க. இது ஒரு டாட்டு, மெயின் டாட்டையும் இதை நம்ம இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணிட்டோன்னா தைக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ ரெண்டு பீஸையும் சேர்த்தே நம்மளுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டோம். இப்போ எப்படி இது மெயின் டாட்டை பிடிச்சிட்டு இந்த நம்ம கழுத்து பகுதியில் கொக்கி பக்கம் வைக்கிற டாட்டையும் பிடிச்சிட்டோம்னா இது ரெண்டை நமக்கு பிடிச்சிட்டாலே இந்த ஆம்கோல் டாட்டு தன்னால் கிடச்சிரும். இப்போ உள்பக்கம் தான் நம்ம எப்பயுமே வந்து தைக்கணும். இது உள்பக்கம் அப்படின்ற அடையாளத்துக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பக்கத்தை நம்ம தைப்போம், தைச்சிட்டு அடுத்த பக்கத்தை தைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டையும் ஒன்றா வைக்கிறோம். இந்த இன்ட்டு போட்ட பகுதியில் மடிக்கிறோம். இந்த மாதிரி மடிக்கையில் உங்களுக்கு இது வந்து இந்த ஷோல்டர் பகுதி நேராக வராது, சமமாக வரக்கூடாது. இந்த மாதிரி கிராஸாக தான் வரும். அப்போ தான் உங்களுக்கு கப் ஷேப் வந்து சரியாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இதை நேராக வைக்கணும்னு வைக்காதீங்க. இந்த இடத்த மடித்து இந்த மடிப்பு எப்படி வருதோ அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வச்சாச்சு. இப்போ உயரம் 2.5 இன்ச்சு வைக்கிறோம். 2 இன்ச்சு வச்சுக்கலாம், 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். அது வந்து உங்களுக்கு நீங்கள் தைக்க தைக்க வந்து டாட்டோட அளவுகள்லாம் உங்களுக்கு ப்ளவுஸ் ரெகுலராக கஸ்டமருக்கு தைக்க தைக்க நமக்கே தெரிஞ்சிடும். அப்போ இவங்களுக்கு 2 வைக்கணும் உயரம், இவங்களுக்கு 2.5 வைக்கணும். ஒரு சிலர் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பாங்க. இந்த 36 இன்ச்சு ப்ளவுஸே நல்லா வளர்த்தியாக இருப்பாங்க. வளர்த்தியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த ஹைட்டையும் கூட்டணும், அப்போ தான் உங்களுக்கு அந்த ஷேப் சரியாக வரும். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ இந்த 2.5 இன்ச்சு இந்த மடிப்பு பகுதியிலேருந்து தான் நீங்கள் எடுக்கணும். இந்த மாதிரி வச்சு எடுத்தீங்கன்னா பாருங்கள் 2.75 வரும். அந்த மாதிரி கூடுதலாக வரும். நீங்கள் இப்படி கிராஸாக எடுக்கிறப்ப பாயிண்ட்டோட அளவு கம்மியாயிரும். அதனால் இங்கேருந்து 2.5 வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் ஜாயிண்டிங் மட்டும் போட்டு விட்ரு, அவ்வளோதான். இப்போ எப்பயுமே கப் ஷேப் பிடிக்கையில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எந்த ஒரு சைஸாக இருந்தாலும் சரி தைக்கையில் 3 கப் ஷேப்லையுமே டாட்லையுமே நம்ம தைக்கையில் ஆரம்பத்தில் இலையாடணும், ஓரத்தில் முடிக்கிற இடத்துல இலையாடக்கூடாது. நூல் கொஞ்சம் விட்டு தான் நம்ம வெட்டி விடணும். இந்த மாதிரி முடிக்கிற இடத்துல கொஞ்சம் நூல் விட்டு நீங்கள் வெட்டிக்கோங்க. இந்த இடத்துல இலையாடினீங்க அப்படின்னா கப் ஷேப்போட பாயிண்ட் வந்து உங்களுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது.
ஆரம்பத்தில் மட்டும் இலையாடிட்டு ஒட்டை நூலை வெட்டிக்கலாம். இங்கே வந்து நம்ம ஒட்டை வெட்டினோம்னா இந்த இது பிரிஞ்சிடும், அதுக்காக தான் கொஞ்சம் நூல் விட்டுறது. அடுத்ததாக மெயின் டாட் பிடிச்சாச்சு. அடுத்ததாக கழுத்து பகுதியில் உள்ள டாட் பிடிக்க போகிறோம். இந்த மடித்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த மார்க்கிங்கை இப்படியே போடுங்க. இந்த இடத்த மட்டும் சரியாக வைங்க. இது வந்து எந்த மாதிரி உங்களுக்கு இந்த மடிப்பு வருதோ அதே போலயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த மடிப்பில் ஒரு 2.5 இன்ச் வரைக்கும் வச்சுக்கலாம். 2, 2.5 வச்சுக்கலாம். டாட்டோட உயரம் நான் 2.5 வைக்கிறேன். 2 வச்சுக்கலாம், 3 வைக்காதீங்க, நல்லா இருக்காது. அப்புறம் வந்து இந்த இடத்துல அகலம் வந்து ஒரு அரை இன்ச்சு, கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு வச்சுக்கலாம். நான் கால் இன்ச்சு வைக்கிறேன். கால் இன்ச்சுன்னு இல்லை, இந்த ஒன்றில் வச்சுருக்கேன். ஒரு கோடு விட்டு இன்னொரு கோடு, இதுதான் கால் இன்ச்சு. அதே போல் தான் ஆரம்பிக்கையில் இலையாடுறோம், முடிக்கையில் இலையாட தேவையில்லை. கோடு போடணும்னா போட்டுக்கோங்க. நீங்கள் தைக்க தைக்க உங்களுக்கு இந்த அளவுகள்லாம் கோடு போடணுன்ற அவசியமே இருக்காது. ப்ளவுஸ் நமக்கு தைக்க பழக பழக நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இது டக்குன்னு மடிப்போம், சல்லுன்னு தைச்சிருவோம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாகவும் நேரமும் மிச்சமாகும். பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு டாட்டும் பிடிச்சிட்டோம். மெயின் டாட்டும் பிடிச்சாச்சு, இந்த டாட்டும் பிடிச்சாச்சு. இப்போ இது ரெண்டையும் இப்படி நிப்பாட்டினீங்கன்னா இந்த ஷேப் வருது பாருங்கள். இந்த இடம்தான் உங்களுக்கு மூணாவது டாட் பிடிக்கிற இடம். அதை இப்படி பிடிக்கிறீங்க, பிடிச்சிட்டு இப்படி கொண்டு வந்துடுறீங்க. இப்படி கொண்டு இந்த இடம் பாயிண்ட்டை சரியாக வச்சுக்கோங்க. இந்த இடம் ஆம்கோலில் பாருங்கள், ஏற்றி இறக்கியிருக்கு பாருங்கள். அது ஏற்றி இறக்கியிருக்கக்கூடாது. அதுக்காக லேசாக இந்த பாயிண்ட் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த துணியை லேசாக சரியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பாயிண்ட்டு சரியாகும். பாருங்கள், இப்போ ரெண்டும் ஏற்றி இறக்கி இல்லாமல் நமக்கு வருது. இப்போ சரியாக இருக்கு. இப்படி தான். இப்போ வந்து இந்த டாட்டோட உயரம் 3 3.5 வச்சுக்கலாம். பெரிய சைஸுங்கிறப்ப கூட ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு கூட வரும், அவ்வளோதான். நம்ம இதுக்கு வந்து 3.5 வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு 3.25 வைக்கிறேன். ஏன்னா இந்த கேப் வந்து உங்களுக்கு அதிகமாக 1.5 இன்ச்சாவது இருந்தால் தான் வந்து ஒவ்வொரு டாட்டுக்கும் 3 டாட்டுக்கும் உரிய கேப் வந்து 1.5 இன்ச்சாவது இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கப் ஷேப் அழகாக இருக்கும். இப்போ 3.25 வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து பாருங்கள், அதே கால் இன்ச்சு இல்லை கால் இன்ச்சை விட ஒரு கோடு கூட வச்சுக்கலாம், இல்லை அரை இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த இடத்துல நல்லா லூஸ் விழுகும். நம்ம குடஞ்சி கட் பண்ணியிருந்தாலுமே சிலருக்கு வந்து ப்ளவுஸில் இந்த ஆம்கோல் கிட்ட லூஸ் விழுகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு அரை இன்ச்சை அப்படி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதே தான் இங்கே மேலே கொண்டு வந்து இந்த இடத்துல ஜாயின் பண்ணுறோம். இப்போ இங்கே இலையாடுறோம், ஓரத்தில் இலையாடுறோம்.
3 டாட்டும் நம்ம பிடிச்சாச்சு. நான் விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒவ்வொரு 2 டாட்டுக்கு நடுவில் 3 டாட் இருக்கு இல்லையா, இந்த 2 டாட்டுக்கு நடுவில் இந்த டாட் வரணும், இது 2க்கு நடுவில் இது வரணும், இந்த 2க்கு நடுவில் இந்த மெயின் டாட் வரணும். இந்த மாதிரி அக்கனா புள்ளி மாதிரி உங்களுக்கு வரணும். அந்த ஒவ்வொரு டாட்டுக்கும் இடைவெளி குறைஞ்சது ஒரு 1.5 இன்ச்சாவது இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் உங்களுக்கு கப் ஷேப் அழகாக இருக்கும். இப்போ நம்ம முன்பக்கம் திருப்பிடலாம். 36 inch blouse நம்ம நேர் கட்டிங் கட் பண்ண முன்பக்கம் அதை கப் ஷேப் அழகாக பிடிச்சாச்சு. இப்போ ஒரு பகுதி பிடிச்சிருக்கோம். அதாவது வெளிப்பக்கமாக இப்படி ஷோல்டர் இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு தைக்கிறவங்கள பார்த்து இப்படி வச்சு, எனக்கு இப்போ இது வந்து இடது பக்கமும் இருக்குது. இப்போ இடது பக்கம் நம்ம தைச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வலது பக்கத்தில் இதே போல் தான் நம்ம டாட் பிடிக்க போகிறோம். டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். வலது பக்கத்துலையும் கப் ஷேப் டாட் பிடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக இதில் பட்டியை வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இது வெளிப்பக்கம் வச்சுக்கோங்க. நம்ம பாருங்கள், இப்போ பட்டியை நம்ம ஒரே அளவுக்கு தச்சு எடுத்துக்கிட்டோம். அதே போல் இந்த டாட் பிடிச்சோன்னே இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், அதாவது கழுத்து பகுதியில் நம்ம டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடம் ரெண்டும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே ஒவ்வொன்றையும் செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் தச்சுட்டு வர்றப்ப உங்களுக்கு கொக்கி பீஸ் வளைய பீஸும் ஒரே அளவில் இருக்கும். அதே போல் சைட் ஜாயின் பண்ணுறதுக்கும் ஒரே அளவில் வரும். இப்போ இந்த பட்டி வந்து நம்ம அளக்கையில் எதுக்காக நம்ம கழுத்து பக்கம் அளக்காமல் ஆம்கோல் பக்கம் அளக்குறோன்னு நிறைய பேர் பட்டியோட டவுட்டு கேட்டிருந்தீங்க. அதுக்கான ரீசன் நான் சொல்கிறேன். இப்போ தைக்கையிலேயே நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து பட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த அமுக்கு தையல் போட்டால் தான் நான் உள்பக்கமாக வச்சுருக்கேன். இல்லை எப்படி வேணாலும் வச்சுக்கலான்னா நீங்கள் இந்த இடத்துல ஒரு அமுக்கு தையல் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் எதை வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம். நம்மளோட பட்டிக்கு வலது பக்கம் இடது பக்கம்ன்ற கன்ஃபியூஷனே கிடையாது, ஒரே இதாக தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம தைக்கையில் பட்டியையும் முன்பக்கத்தை ஜாயின் பண்ணையில் எப்பயுமே வந்து இந்த கழுத்து பகுதியிலேருந்து தான் நம்ம ஜாயின் பண்ணணும். ஏன்னா ஆம்கோல் பகுதியில் நமக்கு சைட் ஜாயின் பண்ணுவோம். உங்களுக்கு ஆம்கோல் பகுதியில் கூட குறைய இந்த அகலம் கூட குறைய வந்தாலும் ஒரு சில நேரம் நம்ம இப்படி இழுத்து தச்சு போடுவோம். ஒரு சில நேரம் ஒன்று இது சரியாக அளவு எடுத்திருந்தாலுமே நம்ம தைக்கையில் ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு வித்தியாசம் வரதா செய்யும். அந்த மாதிரி தைக்கையில் உங்களுக்கு இந்த பக்கம் கூட வந்தால் இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. சைட் ஜாயின் பண்ணையில் நம்ம இதை 1.5 இன்ச்சு தள்ளி தான் தப்போங்கிறப்ப இது உள்ளே போயிடும். ஒருவேளை இது இப்படி பத்தாமல் இந்த பக்கம் பட்டி உள்ளே வந்திருந்தாலுமே உங்களுக்கு இங்கே 1.5 இன்ச்சு நம்ம தைக்கிறப்ப இது உள்ளே தான் போகும். அப்படிங்கிறப்ப நமக்கு கொக்கி பீஸ் வளைய பீஸ் வந்து வைக்கையில் இங்கே நேராக இருக்கணும். அதுக்காகத்தான் நம்ம கொக்கி பீஸ் வளைய பீஸ் நேராக இருக்கணும். இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் உள்ள தையலுக்கு போடுறது. அதுக்காகத்தான் நம்ம பட்டியை நம்ம தைக்கையில் நம்ம கழுத்து பகுதியிலேருந்து தைக்கிறோம். இப்போ கழுத்து பகுதியில் வைக்கிறோம். ஒரு பகுதி வலது பக்கம் இடது பக்கம்னு இருக்கிறப்ப ஒரு பகுதியில் இப்படி வச்சு தைக்கையில் இது வெளிப்பக்கம் இது வெளிப்பக்கம் நம்ம வச்சு தச்சு திருப்பையில் இப்படி வரும். அப்போ இப்படி வச்சு நம்ம தைக்கையில் இது வந்து பாருங்கள், இப்படி வச்சு தைக்கையில் இது ஆம்கோல் பக்கம் வருது. அப்போ ஆம்கோல் பக்கம் வந்துச்சுன்னா நம்ம கழுத்து பகுதியில் தான் தைக்கணும். அப்படிங்கிறப்ப இதை இப்படி திருப்பிக்கிறோம். பட்டியை அடியில் போட்டு இந்த கப் ஷேப் பகுதியை முன்பக்கத்தை நம்ம மேலே போட்டு தைக்கிறப்ப கழுத்து பகுதியில் வருது. இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறோம். அரை இன்ச்சு தையலுக்கு விட்டோம்னா அதே அளவு தைக்கிறோம். அதே போல் இந்த இடத்துல பார்த்துக்கோங்க, பட்டியில் கொஞ்சம் முக்கோண ஷேப்பில் விட்டுட்டு நீங்கள் இங்கே டச் ஆகிற இடத்துல அரை இன்ச்சு அளவு தைச்சிட்டு வரையிலப்பா இப்படி தச்சு இப்படி நீங்கள் திருப்பையில் இந்த அளவு நேராக இருக்கும். இதை ஒட்டி இப்படி தச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை திருப்பையில் பாருங்கள் இது கூடுதலாக போயிடும். அதுக்காக தான் பட்டியில் ஒரு 1/4 இன்ச்சு அந்த முக்கோண ஷேப்புக்கு இப்படி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாகும். இப்போ இந்த இதை இப்படி தைக்கிறோம். ஒரு பகுதி மேலே வரும் பட்டி. இப்போ இப்படி வச்சு தைக்கையில் இது இந்த மாதிரி வரும். முதல் நம்ம இதை தைச்சுக்கிறோம். அதே போல் முன்னாடியே இந்த கப் ஷேப்பை மெயின் டாட்டை இந்த இடத்துல மடித்து தைக்கிறதுனால தைச்சுக்கோங்க. நான் வந்து தைக்கையிலேயே இப்படி மடிச்சுக்கிறேன் மாதிரி வச்சுக்கிறோம். இந்த முன்பக்கத்தோட துணியும் இந்த பட்டியோட துணியும் ஏற்றி இறக்கி போயிடக்கூடாது. இந்த இடத்துல மெயின் டாட்டை நல்லா மடிச்சுக்கிறோம். இப்போ ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ இந்த பக்கமும் இதே போல் ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், இதில் வந்து பட்டி மேலே வரும். அதே போல் தான் பாருங்கள், கொஞ்சம் விட்டுடுறோம். அதே போல் உள்ளே இந்த மெயின் டாட்டை இப்படி மடிச்சுக்கிடுவோம்.
இப்போ ரெண்டு சைடும் பட்டியை வச்சு ஒரு தையல் நம்ம போட்டிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக என்ன பண்ணுறோன்னா, இந்த ரெண்டு உயரம் சரியாக இருக்கா, இந்த ரெண்டு பக்கமும் சரியாக இருக்கான்னு இப்போ செக் பண்ணிக்கிறோம். ஏன்னா சைட் ஜாயின் பண்ணையில் இந்த ரெண்டு பக்கம் உயரமும் சரியாக இருந்தால் தான் உங்களுக்கு பின்பக்கத்தில் நம்ம மடித்து தைக்கவும் சரியாக இருக்கும், சைட் ஜாயின் பண்ணவும் சரியாக வரும். அதே போல் இதை முதைய இங்கே அளந்து பார்த்தோம், பட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி இது சரியாக இருக்கான்னு. இப்போ பட்டி வச்சதுக்கப்புறமும் இந்த உயரம் சரியாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கு பாருங்கள், வெளிப்பக்கம் வெளிப்பக்கம் வச்சுருக்கேன், அதை அப்படியே உள்ளே போடுங்க. அப்படியே ஒன்றை மட்டும் திருப்புங்க. திருப்பிட்டு பட்டி பக்கம் சரியாக பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இப்படி இழுத்தீங்கன்னா சரியாக இருக்குது. இது ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஏற்றி இறக்கி வருதுன்னா நீங்கள் தையலில் ஏதோ ஒரு அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு பதிலாக கூட குறைய தைச்சிருக்கலாம், அதனால் அந்த மாதிரி வரும். ஒருவேளை உங்களுக்கு இப்போ வந்து இது கூட வந்திருக்குன்னு வச்சுக்கிருவோம், இது குறைச்சிருக்கு, இது கூட இருக்குது. அப்போ குறைச்சிருக்கிறத நம்ம பிரிக்கக்கூடாது. கூட இருக்கிறத என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் தான் லைட்டாக தான் கூட வரும், ரொம்பலாம் கூட வராது. அப்படிங்கிறப்ப ஒரு லைட்டாக அந்த இடத்துல இந்த இருக்கு பாருங்கள், இந்த இடத்துல இந்த தையலுக்கு பக்கத்தில் லேசாக ஏற்றி தையல் போட்டு ரெண்டாவது தையல் அதுக்காகத்தான் நம்ம முதைய போடாமல் வச்சுருக்கோம். லேசாக ஏற்றி இப்படியே கொண்டு வந்து இதோட சேர்த்து தைச்சி விட்டுறலாம். அதே போல் தான் நமக்கு ஆம்கோல் பக்கமும் பாருங்கள், இதுவும் சரியாக இருக்குது நமக்கு. அதே போல் தான் நான் கழுத்து பகுதியில் இந்த பக்கம் சொன்ன மாதிரி தான் ஏற்றி இறக்கி இருந்தால் நீங்கள் மேலே ஏற்றி தையல் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு சரியாக இருக்குது, இது மேலேயே ஒரு தையல் போட்டு. முன்பக்கத்தில் அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டியது கொக்கி பீஸு, வளைய பீஸு. இதை எல்லாமே தைச்சிட்டோம். கப் ஷேப் தைச்சாச்சு, பட்டியை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த இடத்துல அளவும் நம்ம சரியாக இருக்கான்னு செக் பண்ணிட்டோம். அதே போல் ஆம்கோல் பக்கமும் அளவு ரெண்டு பக்கமும் சரியாக இருக்குது. இப்போ நம்ம கழுத்து கொக்கி பீஸு வளைய பீஸ் வைக்க போகிறோம். இப்போ கொக்கி பீஸ் வந்து இடது பக்கம் வைப்பேன், வளைய பீஸ் வந்து நான் வந்து வலது பக்கம் வைப்பேன். உங்கள் கஸ்டமரோட ப்ளவுஸில் எந்த பக்கம் இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது இங்கே தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நமக்கு மாட்டுறதுக்கு சௌரியமாக கஸ்டமர் எப்படி போடுவாங்களோ அப்படி வச்சுக்கிறோம். இப்போ வந்து இங்கே பாருங்கள், இடது பக்கம், இந்த இடது பக்கத்தில் நான் கொக்கி பீஸ் வைக்கிறேன். இங்கே வலது பக்கத்துக்கு வளைய பீஸை போட்டுறோம். இப்போ கொக்கி பீஸுக்கு நம்ம அகலம் கம்மியானது எடுத்திருக்கோம், 2 இன்ச்சு அகலத்தில் எடுத்திருக்கோம்.
இது வளைய பீஸு. வளைய பீஸுக்கு அகலம் கொஞ்சம் கூடுதலாக எடுக்கணும். கரைப்பகுதி மடிக்க தேவையில்லைங்கிறனால 2.5 எடுத்திருக்கோம். இல்லைன்னா நீங்கள் 3 இன்ச்சாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொக்கி பீஸை மொதல் தைச்சிருவோம். சட்டை வந்து வெளிப்பக்கம் இருக்கணும். கொக்கி பீஸை வெளிப்பக்கத்தில் வச்சு தைக்க போகிறோம். எந்த ஒரு அளவு ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சைஸுக்குமே வந்து வளைய பீஸ் கொக்கி பீஸ் வந்து கொக்கி பீஸ் தைக்கணும்னா நீங்கள் இந்த மெத்தடில் தான் தைக்கணும். வளைய பீஸ் தைக்கணும்னாலும் வளைய பீஸ் எப்படி தைக்கிறோமோ அது போல் தான் தைக்கணும். இப்போ இந்த பட்டியை விட கூடுதலாக அரை இன்ச்சு இந்த கொக்கி துணியை நம்ம விட்டுறலாம். விட்டுட்டு இருக்கு பாருங்க, அரை இன்ச் அளவுக்கு நம்ம தச்சுட்டு வந்துடலாம். இந்த இடத்துல நீட்டாக இதை நேராக இழுத்துக்கோங்க. இந்த பிசுறு இந்த பக்கமே இருக்கட்டும். இந்த துணியை மட்டும் இந்த பிசுறு பக்கம் விடுங்க. விட்டுட்டு இப்படி இழுத்து இந்த பிசுறு மேலே இந்த கொக்கி பகுதி மேலே ஒரு தையல் போட போகிறோம். இதுக்கு பேர் அமுக்கு தையல். இப்போ பாருங்கள், அமுக்கு தையல் போட்டாச்சு. இப்போ வெளிப்பக்கம் இருக்கிறத நம்ம உள்பக்கம் திருப்பிடலாம். உள்பக்கம் திருப்பிட்டு இந்த பட்டி அளவுக்கு இந்த கொக்கி பீஸை மடிச்சிடுறோம். மடிச்சுட்டு அமுக்கு தையல் போட்டோம் பாருங்கள், அது முழுசும் உள்ளே வர்ற மாதிரி மடிச்சிடுறீங்க. இந்த மாதிரி மடிச்சிடுறோம். மடிச்சுட்டு இந்த பகுதி வந்து ஒரு இன்ச்சு இருந்தால் போதுமானது. பாருங்கள், இந்த பீஸ் வந்து 1.25 இன்ச்சு வருது. 1 இன்ச்சு இருந்தால் போதுமானது. ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். இல்லை தேவையில்லை மடிக்காமல் தைக்கிறீங்கனாலும் தைச்சிடலாம், கரைப்பகுதி தான். இப்போ இந்த இடத்துல ஒரு தையல் போட்டு இங்கே பாயிண்ட் அவுட் பண்ணி திருப்பி நம்ம இப்படி தைக்கணும். இந்த அமுக்கு தையல் எல்லாம் உள்ளே வந்துடணும். அப்போ இந்த கொக்கி பீஸ் முழுசுமே உள்ளே வந்துடும். இங்கே எந்த அளவுக்கு மடித்தோமோ அதே அளவுக்கு இப்போ பாருங்கள், கொக்கி பீஸ் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. வச்சு வெளிப்பக்கம் வச்சு உள்ளே தச்சு திருப்பினோம், ஃபுல்லுமே வந்து உள்ளே திரும்பிருச்சு. இந்த மாதிரி வச்சோன்னா இது கொக்கி பீஸு. அடுத்ததாக நம்ம வளைய பீஸ் வைக்கணும். இந்த வளைய பீஸ் வந்து உள்பக்கம் வச்சு நம்ம வெளிப்பக்கம் திருப்ப போகிறோம். பக்கம் வைக்கையில் பாருங்கள், அதே போல் தான் அரை இன்ச்சு கூடுதலாக இந்த பீஸை விட்டுக்கோங்க. விட்டுட்டு தைக்க போகிறோம் அரை இன்ச் அளவுக்கு.
என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெளிப்பக்கமாக நம்ம திருப்ப போகிறோம். வெளிப்பக்கம் என்ன எப்படி திருப்பணும்னா இந்த பீஸை இந்த பட்டி அளவுக்கு அப்படியே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இந்த இதை தச்சோம் பாருங்கள், இந்த தையல் தெரியுது பாருங்கள், இதுக்கு மேலே இதை கொண்டு வந்து நம்ம வைக்கணும். இந்த பிசுரை உள்ளே விட்டு அதை மறைச்சி இப்படி வைக்கிறோம். அப்போ இது வந்து வெளியிலையும் தெரியும், உள்பக்கமும் தெரியும். இதுதான் வளைய பீஸ். இப்போ இந்த ஓரத்தில் தச்சு இங்கே பாயிண்ட் அவுட் பண்ணி இப்படி கொண்டு வர போகிறோம். ஓரம் வந்து நம்ம கரைப்பகுதி அப்படிங்கிறனால மடிக்கலை. இது வந்து குறைஞ்சது உங்களுக்கு 1 இன்ச்சு, 1.25 இன்ச்சு, 1.5 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் இந்த அகலம் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு தையல் போட்டுக்கோம் இல்லையா, ஒரு கேடு அளவுக்கு அப்படியே இன்னொரு தையல். இந்த ஒரு தையல் பக்கத்தில் இன்னொரு தையல் போட்டுக்கோம். இந்த ரெண்டு தையலுக்கு இந்த கேப்பில் தான் நம்ம வளைய வைக்கணும். இல்லை ஐக்கு நூல் கட்டுவோம் இல்லையா, அது கட்டணும். இதுக்குள்ளே தான் கட்டணும். இந்த இது வந்து நமக்கு கொக்கி இப்படி மாட்டையில் இது உடம்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம அகலமாக தைக்கணும். முன்பக்கத்தில் நம்ம எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ முன்பக்கத்தில் நம்ம ரெண்டு பீஸும் சரியாக இருக்கான்னு இப்படி செக் பண்ணிக்கலாம். இது வளைய பீஸு, மேலே கொக்கி பீஸ் வரும். வச்சுட்டு பாருங்கள், ரெண்டும் சரியாக இருக்குது, ரெண்டும் சரியாக இருக்குது. இப்போ கூடுதலாக இருக்கிற பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ 36 inch ஜாக்கெட்டு நேர் கட்டிங் நம்ம வெட்டியிருந்தோம். அதில் முன்பக்கம் எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்த்தோம். பட்டி தைச்சோம், கப் ஷேப் தைச்சோம். அதுக்கப்புறம் இந்த முன்பக்க கப் ஷேப்பையும் நம்ம பட்டியை ஜாயின் பண்ணி அளவெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கொக்கி பீஸு வளைய பீஸ் வச்சு முடிச்சிட்டோம். இப்போ கழுத்தெல்லாம் வந்து நம்ம பின்பக்கம் தைக்கையில் நம்ம கழுத்தை கடைசியாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ முன்பக்கம் அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இது தையல் வகுப்பு 2 36 இன்ச்சோட வீடியோ. இதோட தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இதோட தொடர்ச்சியாக பின்பக்கத்தில் கீழே மடித்து தைக்கிறது, ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு கையை ஜாயின் பண்ணுறது, எல்போ ஸ்லீவு ஜாயின் பண்ணுறது, சைட் ஜாயிண்ட்டு, கழுத்து ஃபுல்லாக தைக்கிறது, அதுக்கப்புறம் இடுப்பு சுற்றளவை சரி பண்ணி நம்ம எப்படி சைட் ஜாயின் பண்ணுறது, இடுப்பு சுற்றளவை பார்த்து அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அந்த 36 inch ஜாக்கெட்டை எப்படி நம்ம முழுசாக முடிக்கிறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.